வாழ்க்கையில் நம்ம மாறக்கூடிய நான் மாற வேண்டும் என்று நம்ம நினைக்கிறோமா நம்ம வாழ்க்கையில் நிறைய கடத்தி இப்போ பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது நாற்பது ஐம்பது அறுபதுன்னு போயிருப்போம் இந்த மாதிரி நம்ம கடத்திருக்கக்கூடிய நாம் இந்த கடைசி எல்லையில்தான் நம்மளை பாதுகாத்து கொள்ள வேண்டுமா இதை யோசிக்கணும் அன்புள்ள சகோதரிகளே இரண்டாவது அம்சம் என்ன தெரியுமா வாழ்க்கையில் மாறணும் என்று நினைக்கக்கூடியவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம் சபர் முசாபரா மிகப்பெரிய பொறுமை இருக்க வேண்டும் வாழ்க்கை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய மிக உயர்ந்த ஒரு பண்பு நீங்க உலக வாழ்க்கையிலே இருந்தாலும் சரி மறுமை வாழ்க்கையிலாக இருந்தாலும் சரி வெற்றி பெறுவதற்கு இஸ்லாம் காட்டக்கூடிய ஒரு சிறந்த பண்பு தான் சபர் என்ன பொறுமையாக இருத்தல் ரசூர் சல்லா சலம் சொன்னார்கள் அஃப் சபர் உத்யா பொறுமை என்பது ஒளி என்று சொன்னார்கள் பொறுமை என்பது ஒளி என ரசூல்லா இஸ்லாம் சொல்லம் சொன்னார்கள் இன்னொருத்தர் சொன்னார்கள் ஒமை யுசப்பிர் சப்பர் அஹுல்லா பொறுமையாக வாழ யார் முயற்சிக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாம் என்ன செய்வான் பொறுமையை கொடுப்பான் நீங்களே உங்களை மனசு தொட்டு சொல்லுங்கள் நம்ம வந்து பொறுமை இழந்த இடங்களெல்லாம் சந்தோஷம் அடைஞ்சிக்கிறோமா அல்லது நம்ம என்ன செஞ்சுக்கிறோம் நஷ்டப்பட்டுக்கிறோமாட்டா நஷ்டத்தான் பட்டுருக்கோம் குடும்ப வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அங்கே ஏதாவது தேவையில்லாத நல்ல ஒரு சந்தோஷத்தை என்ன செஞ்சுருப்போம் பெருநாள் நாளை கெடுத்திருப்போம் எதனால் இந்த கோவத்தால் நல்ல முறையில் வீட்டுக்கு என்ன செஞ்சுருப்போம் சந்தோஷமாக பணத்தை அனுப்பியிருப்போம் இந்த கோபத்தால் என்ன செஞ்சுருப்போம் அந்த சந்தோஷத்தை இழந்திருப்போம் நிறைய கணவன் மனைவி பிரச்சனை என்ன சந்தோஷமாக பேச தெரியாது சந்தோஷமாக என்ன செய்ய தெரியாது பேச தெரியாது இங்கேருந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறது யாருக்கேன்னு உழைக்கிறீங்க குடும்பத்துக்காக உழைக்கிறீங்க குடும்பத்துக்கு பணம் அனுப்பிட்டு அதை சரியாக டீல் பண்ண தெரியாத என்ன செஞ்சிடும் சந்தோஷமாக அதை என்ன செய்யாது முடியாது இப்படி இது என்ன காரணம் நம்முடைய பொறுமையின்மை பொறுமை என்ன செஞ்சிடும் நம்மளோட சிந்தனை என்ன செய்தும் ம அப்போ அந்த கோபம் என்ன செய்தும் நம்ம சிந்தனையை செய்து செய்துவிடும் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் கோபம் வரும் வரைக்கும் நிதானம் நம்ம பேசிக்கின்றிருப்போம் கோபம் வந்தால் என்ன செய்வோம் கோபம் வரும் வரைக்கும் முன்னால் உள்ளவனை தான் ஏசிக்கின்றிருப்போம் கோபம் வந்தால் என்ன செய்வோம் நம்மளே நம்ம ஏசுவோம் நாங்கள் குலகாரம் தெரியுமாருவோம் யாரை ஏசுறது முன்னாள் உடனே ஏசுகிறீங்களோ அவங்களே ஏசுகிறீங்களா நம்மளை எத்தனை நம்ம இயசிக்கணும் நம்ம கூட காரணம் எனக்கு ரெண்டு முகம் நீ ஒரு முகத்தை தான் பார்த்துக்கிறேன் என்ன காரணம் அது எதனால் வருது கோபம் வந்த உடனே தனக்கு தானே ஏசுறதான் நீ கேட்டுப்பார்ட்ட நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு முந்தை எப்படி இருந்தேன் என்னது மோசமான வரலாறு அத்தனை யார் சொல்றது அவனை பற்றி அவன் சொல்லுவான் அசபருதியா பொறுமை என்பது ஒளி பொறுமையாக இருந்து பண்ணுவீங்களே நிறைய பேர் எங்கே தெரியுமா பொறுமை இழக்கிறது இதுக்கு அங்கே பொறுமையாக இருக்க முடியாதுன்ற ஒரு எல்லையை சைத்தா வச்சிருப்பான் ரெண்டு நிமிஷத்தில் அதை தான் சொல்லுவான் சைத்தான் இதுக்காக நீ பொறுமையாக இருக்க கூடாது பொறுமையே எந்திக்க மாட்டீங்க ஆனால் இதுக்காக பொறுமையாக இருக்கலான்னு என்ன செஞ்சிருவான் கோபத்தை தூண்டி விடுவான் இதை விட்டுற வேண்டும் ரசூல் சலாசம் எடுத்து ஒரு மனிதர் ஔசனி அல்லாவின் தூதர் எனக்கு என்ன செய்யுங்க உபதேசம் செய்யுங்க ரசூல்லா சொன்னா அல்லா தகலப் கோவப்பட வேண்டாம் திருப்பி திருப்பி கேட்டார் ஃபரத் மிரான் அல்லா தகுலப் திருப்பி திருப்பி கேட்டார்கள் கோவப்பட வேண்டாம்னு சொன்னார் கோபம் என்பதுக்கு மட்டுமல்ல பொறுமை நம்ம கோபத்தை எதுக்கு விளங்கி வச்சுக்கிறோம் கோபம் என்பதுக்கு மட்டும்தான் பொறுமை என்று விளங்கி வைத்திருக்கிறோம் அப்படி இல்லை பொறுமை லைஃப்ல எல்லா இடங்களிலும் தான் பொறுமை வாழ்க்கையில் எல்லா இடங்களிலும் பாவங்களை விடுவதிலும் பொறுமை உண்டு பாவங்களை விடுவதிலும் பொறுமை உண்டு தொழுகையை நிலைநாட்டுவதிலும் பொறுமை உண்டு உதாரணமாக சாராயம் குடித்து பழகி ஒருவர் சிகரெட் குடித்து பழகி ஒருவர் அதை விட்டுட்டார் இப்போ என்ன செய்கிறாரு நல்ல முறையில் வாழ்ந்துகண்டே ஒரு முறை அவருக்கு பார்க்குறாரு சிகரெட் குடிக்கணுன்ற எண்ணம் வருகிறது ஒத்தர் வந்து என்ன செய்கிறான் இவர் வளமையாக பழைய காலத்தில் பெரிய சீக்கிரம் குடிச்சிட்டு ஹை ஹைப்ரேண்ட் ஓட்டு அந்த மாதிரி ஒரு நாள் குடிச்சுட்டு பார்க்குறாரு மிச்ச நாளைக்கு ஒரு இதை ஒரு நாளைக்கு இன்றைக்கு மட்டும் என்ன செய்வோம் குடித்துக்கொள்ளவும் எண்ணம் வந்தால் பொறுமைண்ட என்ன தெரியுமா உலகத்தில் பொறுமை கிடைக்கும் இப்பொழுது இல்லைன்றதான் பொறுமை என்ன கிடைக்கும் இப்பொழுது இல்லை அப்போ நீங்கள் எப்படி பொறுக்கணும் அந்த விஷயத்த இது வந்து எனக்கு ஆசை வருவது இயல்பு இதை நோக்கி எனக்கு எண்ணம் வருவது இயல்பு இதை நான் குடிக்க வேண்டும் என நினைப்பது இயல்பு ஆனால் இதை என்று நான் இப்பொழுது தற்காலிகமாக ஒதுக்கினால் இதற்கு பகரமாக அல்லாஹ் சொர்க்கத்தில் எனக்கு நிறைய கூலி தருவான் இதற்கு பகரமாக அல்லாஹு தாலா எனக்கு சொர்க்கத்தில் நிறைய கூலி தருவான் இன்னொன்று கிடைக்கும் என்பதற்காக ஒதுங்குகிறார் தவறான ஒரு பெண்ணை பார்த்து தவறான எண்ணம் வருகிறது தவறான சிந்தனை வருகிறது எப்படி நினைக்கும் நீங்க அல்லாஹுத்தாலா என்னை தற்காலிகமாக இதை தடுத்து தடுத்திருக்கிறான் சொர்க்கத்தில் நல்ல மனைவிகளை எனக்கு என்ன செய்வான் ஏற்படுத்தும் இப்படி தற்காலிகமாக நான் பொருத்தல் என்கின்ற மனோநிலை நீங்க உருவாக்கி என்னீங்களே எனக்கு டோட்டலியாக இல்லைன்னு நினைக்க வேண்டாம் சாராயம் அருந்தி பழகிய ஒருவர் சாராயத்தை என்ன செய்யறாரு நினைக்கிறாரு இவர் என்ன நினைக்கணும் இது வேண்டாம் இன்னைக்கு பொறுமையாக இருப்போம் எனக்கு கிடைக்கும் கிடைக்காம இருக்காது எங்க கிடைக்கும் சொர்க்கத்தில் அல்லாஹு தாலா போதை ஏற்படாத சாராயத்தை என்ன செய்வான் எனக்கு தருவான்னு குருவான் என்ன செய்கிறது சொல்லுகிறது தங்கம் வெள்ளி பொருளாதாரத்தை ஆசைப்படுறீங்க ஹராமான சிந்தனைகள் வருகிறது என்ன நினைக்கணும் எனக்கு கிடைக்காதன்னு இஸ்லாம் சொல்லலை கிடைக்கும் கொஞ்சம் பொறுத்தா என்ன செய்யும் சொர்க்கத்தில் கிடைச்சிடும் கிடைக்காதன்னு இஸ்லாம் சொல்லலை அப்போ பொறுமை என்ன வழங்கிட்டா இன்னமா யூஎஃப் சாபீர் உன் அஜிரகும் பிகை ஹிசாப் மறுமை நாளில் கூலியை முழுமையாக கொடுக்கப்படுகின்றவர்கள் பொறுமைசாலிகள் தான் கூலியை முழுமையாக கொடுக்கப்படுகின்றவர்கள் பொறுமைசாலிகள் தான் அதனால தான் ரசூலாம் சொன்னாங்க அசபுருதியா பொறுமை என்பது ஒளி நீங்கள் எந்த இடத்துல பொறுத்தாலும் லைஃப்பில் ஒளி தான் இருக்கும் எந்த இடத்துல பெரிய வீரர்னு காட்டினா நாலு பேர் தூண்டி என்ன செஞ்சுருவாங்க நீ காட்டு நீ தான் தான் அவருக்கு தெரியும் நீ உனக்கு பயப்படுவான்னு சொல்லி தூண்டி என்ன செஞ்சுருவாங்க இத்தனை பேர் வேலை இழந்திக்கிறான் தூண்டி விட்டு எனத்தையா ஒரு முசீபத்தை இழுத்துவிட்டு எனது அங்கே போய் வேலை எழுந்து நாட்டுக்கு போயிடுவார் நீ வீரண்டாண்டு வீட்டுக்கு என்ன செஞ்சுருவாங்க அனுப்பி வச்சுருவாங்க என்ன நினைக்கணும் பொறுமை எங்களுக்கு பல இடங்களில் குடும்பமாக குடும்பத்தில் பொறுமை குடும்பத்தில் நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை வருது வெளியெல்லாம் கௌரவத்தை இழந்து உழைக்கிறது வீட்டுக்கு போனோடனே கௌரவ பிரச்சனை வருது வீட்டில் என்ன பிரச்சனை எனக்கு நீ சொல்லலாமா எனக்கு நீ கேட்கலாமா கௌரவ பிரச்சனை காரணம் அப்படியே நினைக்க வேணாம் நம்ம பொறுமையாக இருப்பதுனா நம்மளுக்கு எந்த குறையும் என்னது இல்லை பொறுத்து பழகுங்கள் வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை நாங்கள் காணலாம் முதலாவது முஜாஹதா நிறைய முயற்சி மாற்றங்களுக்காக ட்ரை பண்றது கஷ்டம் இருக்கும் என்று நினைத்தல் இரண்டாவது நிறைய பொறுமை நமது வாழ்க்கையில ஆன்மீக மாற்றத்தையும் கொண்டு வரும் உலக வாழ்க்கையிலேயே முன்னேற்றத்தை நசையும் கொண்டு வரும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்